போலி விசாவில் சட்டவிரோதமாக போலாந்து நாட்டுக்கு செல்ல முயன்ற இலங்கையர்கள் நால்வர் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டனர். நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயதுடைய கணவன் மனைவி, கொழும்பு வெள்ளம்பிட்டியை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய ஆண், யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய ஆண் ஆகியோரே கைது செய்யப்பட்டவர்கள். இவர்கள் ஏர்லங்கா விமானத்தில் புதுடெல்லியில் இருந்து புறப்பட்டு ஆறு மணிக்கு கட்டுநாயக்கவை வந்தடைந்தனர். இவர்கள் சமர்ப்பித்த விசாக்களின் உண்மைத்தன்மை குறித்து சந்தேகமடைந்த அலுவலர்கள் அவற்றை தொழில்நுட்ப பரிசோதனைக்கு அனுப்பினர். எல்லை கண்காணிப்பு பிரிவின் பரிசோதனையில் இவை நுட்பமான முறையில் போலியாக தயாரிக்கப்பட்ட விசாக்கள் என்பது உறுதி செய்யப்பட்டது. ஆனால் இவை போலியான விசாக்கள் என்பதை நால்வரும் அறிந்திருக்கவில்லை என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்திருக்கிறது. இவர்கள் போலாந்துக்கு சட்ட ரீதியாக செல்வதற்கு முகவருக்கு ஆறு தசம் நான்கு மில்லியன் ரூபாய் வழங்கியிருந்தனர் என்றும் இலங்கைக்கு வந்த பிறகு விசாக்களுக்கான மேலதிக பணம் வழங்க இருந்தனர் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இதேவேளை இவர்கள் புதுடெல்லியில் உள்ள போலாந்து தூதரகத்துக்கு சென்று கைரேகை பதிவு வழங்கியிருந்தனர் என்றும் தெரிய வந்திருக்கிறது. மோசடி மற்றும் சட்டவிரோத ஆட்கடத்தலில் ஈடுபட்டிருக்கின்ற சூத்திரதாரிகளை இவர்களை வைத்து பிடிப்பதற்கு குடிவரவு குடியகழ்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை முடுக்கிவிட்டுள்ளது.